வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் மூணாவது வாரத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் தொடங்கி இன்னைக்கு டேட்டில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நிறுவனங்களில் ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த வேலை வாய்ப்பில் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் வேலைக்கு போகணும், பிப்ரவரி மாதத்துலேயே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் வேலை வாய்ப்பில் உறுதி செய்யும். நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு வரப்போகுது. வாங்க வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம மொபைலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அனைத்து வாண்டடும் ரீசன்ட் வாண்டட் அப்டேட் அப்டேட் பண்ணியாச்சு. நீங்கள் மொபைல் ஆப்பில் பாருங்கள், எல்லா கரண்ட் வாண்டடும் அதில் இருக்கும். நம்ம மொபைல் ஆப்போட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க் கொடுக்குறேன். கூகுள் பிளே ஸ்டோர்லேயும் போய் மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணிக்கலாம். மொபைல் ஆப்லையும் இலவசமாக நூறு சதவீதம் அனைத்து வேலை வாய்ப்புலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ் இந்த நிறுவனத்தில் சமையல் வேலை கேட்குறாங்க. அருள்புரத்தில் தங்குற இடத்தோட இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அருள்புரம் தங்குற இடத்தோட வீட்டு வேலை சமையல் வேலை பண்ணிட்டு எம்டியோட வீட்டில் துணி துவைக்கிறதுலேருந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி, அதாவது ஹவுஸ் கீப்பிங் கேட்டவங்களுக்கும் இது செட் ஆகும், சமையல் வேலை கேட்டவங்களுக்கு செட் ஆகும். இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம். வெளியூர்ல இருந்தாலும் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்புல செட் ஆகிக்கலாம். அடுத்து சதீஷ் ஃபேஷன்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. எம்எஸ் நகர் பகுதியில் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அதே நிறுவனத்துல ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து கௌதமி ஹோம் இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு வீரவாண்டி பிரிவுல இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இது. அடுத்து ஏபிஎஸ் கார்மெண்ட்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. சுதர்சன் இம்பெக்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். டோலா டயர்ஸ்ல ஹெல்பர் இருக்கு. தங்குற இடத்தோட நிறைய ஹெல்பர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட இந்த வீடியோல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு ஹெல்பருக்கு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஹெல்பர் வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்களுக்கு கால் பண்ணோன்னா வேலை வாய்ப்பு, அதுவும் டீமா வரணும், செட்டா வேலைக்கு சேரணும், எல்லா ஆப்ஷனும் இருக்கு. கால் பண்ணுங்க. Nine six two nine double two double two double செவனுக்கு கால் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, மனிஷா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட்டு இப்பதான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல அக்கௌண்டன்ட் சிக்கனா காலேஜில் தேவைப்படுறவங்களா இருந்தா கால் பண்ணுங்க. மனிஷா கார்மெண்ட்ஸ் இல்லாம இன்னும் சிக்கனா காலேஜ் ஏரியாவில் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து சிந்து எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. மெஸ்லி ஃபெட் ஃபார்ம்ஸ் ஃப்ரெஷர் மேல் இருக்கு. ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு தங்குற இடத்தோட. மெயினா நம்ம யூடியூப் சேனல்ல வர்ற வீடியோக்கள்ல தொண்ணூறு சதவீத வேலைவாய்ப்புகள் தங்குற இடத்தோடு இருக்கும்.
அடுத்து திருப்பூர்ல உங்க வீட்டுக்கு நியர்பைல இருக்கும். திருப்பூர் ஏரியாவில் இருக்கிறவங்க, ஸ்டாஃப் லெவலில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கு நியர்பைலேயே வேலை வாய்ப்பு ஜிபிஎஸ்ல கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம மொபைல் ஆப் பார்க்க சொல்றேன். ஸ்டாஃப் லெவல்ல வேலை தர்றவங்க எல்லாம் மொபைல் ஆப் பார்த்துருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு நியர்பைல ரெடியா இருக்கு. அடுத்து பாருங்க, கிளவர் கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட. ஜேகே என்டர்பிரைசஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்கறாங்க. லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. மித்ரன் மிஸ்ல செக்கர் கேட்கறாங்க பெண்களுக்கு. இந்த வீடியோல பல வகையான வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப பாருங்க, செக்கர் சொன்னோம், ஆபீஸ் அசிஸ்டன்ட், ஜேகே என்டர்பிரைசஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர், கிளவர் கிளாத்திங்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்து பாருங்க, ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் ஃப்ரெஷர்லாம் இருக்கு. ரேடிக்கல்ல சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன், ஈஸ்டர்ன் கிளாத்திங்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. உஷா தேட்டர் கிட்ட பத்தொன்பதாயிரம் சம்பளம். இதே நிறுவனத்துல லைன் சூப்பர்வைசர் இருக்கு. அதாவது ஜிவிஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள். திருப்பூர்ல வேலை தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு, முன்னணி நிறுவனங்கள்ல வேலை தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ் தான் ஒரே சாய்ஸ் கடந்த பதினஞ்சு வருஷமா. அதனால நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேத்துக்கும் எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு நிச்சயமா கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினா நம்மளோட live number nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. இலவசமா நீங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்க்கிற சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு உங்க வாட்ஸ்அப்கே நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.